எப்படி வெள்ளம்
ஃபுல்லாக நம்ம ஜாக்கெட் போட்டு தானே இருக்கிறோம், ஏன் கொடை எடுத்துட்டு வாரீங்க? என்னென்ன பட்டிருக்கு உங்களுக்கு?
இந்த பாரக்குடி
நிறைக்குது ஒரு மரவள்ளி கிழங்கு, சோழகன். அப்படியே பண் தான் இன்றைக்கு.
12 மேஜை தொழில் இல்லை,
நட்டி
கல்ல ஒன்று எடுத்து எப்படி துடிக்குது
எல்லாரும் மீனவர், நாங்களும் இன்றைக்கு வந்துட்டு மீனவர்கள் தான்.
மீனோடா. ஒரு வலையை எரிஞ்சு வாங்க. உட்பட்ட மீன் உட்பட்ட குளத்துல இருக்கிற மீன் அவ்வளவு பாரு. சரி, ஒரு கட்சி எடுங்க மச்சான், எடுங்க மச்சான் கட்சி.
அதான் சொல்றேன் அவியல். நீங்கள் எல்லாரும் வேலை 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 என்று உலாத்தி திரும்ப இங்கே பாருங்க.
முயற்சி அடையார், இயற்சி அடையார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். மழை வந்துட்டு தொடர்ச்சியாக பேஞ்சிட்டே இருக்குது. எங்கட அவரை
படுத்தேனே ஒளிப்பிரிக்க கடு கூதல போத்தி படுத்தேன், ஒளிப்பி வந்து விட்டு அதை ஒளிப்பி நிக்க.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இன்றைய நாள் வந்துட்டு லீவு நாள்ன்றது மட்டும் இல்லாமல் லீவு தந்திருக்குது.
லீவு வெதர் கண்டிஷனால லீவு தான் தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் கடும் முக்கியமான விஷயம் என்ன, கிழக்கு மாகாணத்தில் அந்த சூறாவளி ஒன்று வந்துட்டு கடந்து போகிற டைம், அதுவும் எங்கட பிரதேசத்தால் தான் அது கடந்து போகுது, ஒட்டிக்கு போக போகுது.
சூறாவளி ஒட்டி போ எங்க பீச் சைடெல்லாம் போ.
இன்றைக்கு நைட்டுக்கு தான் மிகப்பெரிய ஒரு அந்த அனர்த்தம் என்று இல்லை, ஒரு அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆனால் அனர்த்தம் பார்த்துக்கு
இன்றைக்கு சைட் தான் எங்களோட சைட்டால் வந்து அந்த சூறாவளி நகர்ந்து போகிறதாக சொல்லியிருக்கிறாங்க.
ரெட் அலர்ட் ஒன்று வந்துருக்காங்க.
பட் கவர்மெண்டால் சொல்லியிருக்காங்க ஏதாவது மிகப்பெரிய ப்ராப்ளங்கள் வருமாமன்னு சொன்னால் நாங்கள்
விடிய விடிய சரியான மழை, இந்த ரோடெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம் நிற்கி.
இன்ஃபர்மேஷன் தர வேண்டியாங்க. ஆனால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு மணி அப்படி துவங்கின மழை, நேற்றெல்லாம் மழை தான் பேஞ்சு, ஆனால் என்ன பேஞ்சிட்டு இருக்கிற மழை, என்ன பேஞ்சிட்டு இருக்கிற மழை நைட் 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது.
நைட் தான் சரியான மழை,
இப்போ டைம் சரியாக 9 மணி.
9 மணி
ஆனால் கடுமையெல்லாம் பெய்யலை, நார்மலாக பேஞ்சிக்கிட்டே இருக்குது.
நைட் சரியான மழை, நைட் சரியான மழை பெஞ்சிக்கிட்டு
அதில் இதில் நானும் இவர்கிட்ட கேட்குறேன், ஃபுல்லாக நம்ம ஜாக்கெட் போட்டு தானே இருக்கிறோம், ஏன் கொடை எடுத்துகிட்டு வரேன்னு கேட்குறேன். ஏன் நீங்கள் கொடை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
கமரா நனைஞ்சு வரும்.
கமரா நிலையாமல் கொடை பிடிச்சிட்டு இருக்கிறோம். சரி ஓகே பாருங்க. இப்போ இவங்களோட வீட்டு ரோட்டில் கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு தான் தண்ணி நிற்கிது.
ஆனா எங்கட தாயகம்
தாய அது குளம், அதுக்குள்ளே போகப்படா.
அவட போய் பார்ப்போம்.
நாங்கள் இப்படியே ஃபஸ்ட்டுக்கு எங்களோட ஊரை ஒரு ரவுண்ட் ஒன்று அடிப்போம். எங்களோட ஊருக்குள்ளே என்னென்ன அமைப்பில் வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு வெள்ளங்கள் வேண்டாம், நைட் 1 மணிலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது.
அடிச்சுக்கணும். இல்லை சில ஆக்களை வீடுகள் தாண்டி இருக்கணும் சிலங்க மேலேஞ்சி
ஸோ ஊரை ரவுண்ட் அடிச்சுட்டு நாங்கள் வெளிப்பயணங்கள் போக போகிறோம். ஸோ தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்டுகள் வரலாம்.
இருக்கும்.
இவங்களோட தாயத்துக்கு போகிறதாலும் பயமாக இருக்குது எனக்கு, தாயத்துக்கு கட்டாயம் போகணும் அப்படின்னு சொல்லி நிற்க. சரி வாங்க,
அடுத்த ரோட்டில் நல்ல மீன்கள் வருது, பிடிச்சிக்கிறீங்க ஏறு கழுத்திங்க.
குட்டி குட்டி மீனெல்லாம் பிடிக்காங்களாம், நம்மளும் போய் பிடிப்போம்.
ஓ போகலாம்.
ரைட், அப்படியே வாங்க வீடியோ கூட நாங்கள் இடத்த வந்திருக்கிறோம். இதான் எங்களோட புதுப்பள்ளி ஜங்ஷனால் தான் போயிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் லீவு போகல நம்ம ஜான், அதனால் எல்லாரும் கொடையை பிடிச்சிட்டு கொடையை பிடிச்சிட்டு ரோட்லேயே நிற்கிறாங்க.
ஆ மழை பெஞ்ச பெரிய ஒருத்தருக்கு தொழில் இல்லையே, என்ன எல்லாரும் பெருமாட்டுக்காரங்க கூலி தொழில் செய்கிறாங்களே தானே.
விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள் அப்படி என்று இருக்கிறதால எல்லாருக்கும் இன்றைய நாள் லீவு நாள் தான்.
ஒரு படி ஒன்று வருது, எப்படி வாரம் தண்ணி அடிச்சு
ஆ வடி வருது.
அது நம்மளை கண்ட சிலோ ஆகணும்.
அது சுலவாகுவாரன்னு தான் நினைக்கிறேன்.
அவ
சுலவாகலாட்டி
கல்ல ஒன்று எடுத்து வருகிறான்
ஆ
ரோட்ல. நீ போகல கல்ல வச்சு அவ்வளோ ஆத்தர்.
ஓ கல் வச்சுக்கிட்டான் போடுவேனே. இல்லை, இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இந்த மழை காலத்தில் நாங்கள் அதை பார்க்கலாம். என்னடா எவனா ஒரு அவசரத்தில் போவான், இல்லாட்டி வேறு யோசனையிலையும் போகிற ஆட்கள். ஆ குடும்ப பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் யோசிச்சு போக கூட கொஞ்சம் வேகமாக போய்த்துருவாங்க.
இந்த தலைக்கு எல்லாரும் பிரச்சனை போட்டு அவ்வளோ ஆத்துறாங்க.
தண்ணி வந்து நமக்கு என்ன செஞ்சிடும், அடிச்சிட்டு நமக்கு பிரச்சனை. நம்ம ஜாக்கெட் போட்டுட்டு தானே போகிறோம், அதனால பிரச்சனை இல்லை. மக்களே என்ன சொல்கிறது, அந்த கொடை உங்களுக்கு இடைக்கடை வீடியோவில் விளங்கிட்டு இருக்கும். என்ன செய்யாதங்கோ, அதை பொருட்படுத்தாம என்ன பிரச்சனைன்னு சொன்னால்
முன்சிதானே முன்சிதா முன்சிதா இல்ல இல்ல இல்லை.
இது பாருங்க இந்த ரோடு.
எப்படி எப்படி வெள்ளம்
ஆ ஆ நீங்கள் பாருங்க
அடுத்து அந்த ரோட்டை காட்டல நீங்க நம்மட வெள்ளம் போற ரோட்டு.
இந்த ரோடு. ஸோ அது வந்துட்டு வெட்டி எடுங்க, அதை காட்டும். கொடை கொஞ்சம் விளங்குந்தான். அப்போ தான் அந்த லென்ஸை நாங்கள் மறைச்சிட்டு தான் போக வேண்டிய, ஏன்னா மழை பேஞ்சிட்டே இருக்குது.
நான் தண்ணி தண்ணி போட்டா இல்லை விளங்காது.
பாருங்க.
இந்த ரோட்டெல்லாம் பயணிக்கல.
இந்த ரோடு தான் வந்துட்டு எங்களோட அக்கரைப்பத்துக்குரிய வடிச்சல் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லா இடத்துல இருக்கிற தண்ணியும் வந்துட்டு அப்படியே வந்து இந்த ரோட்டில் தான் போய் அங்கே மெயின் ரோட்டுக்கு போய் சேர்றாப்புல இருக்கும். சரி வாங்க, அப்படியே நாங்கள் மெயினை போய் பார்ப்போம். நம்ம அக்கரைப்பத்தில் மெயின் நிலைமை பாடை பார்த்துட்டு இந்த தண்ணியை போய் சேர்ற இடத்துல போகிறோம். ரெண்டு பேரும் எங்கே போகிறோம் இந்த தண்ணிக்குள்ளாலே? ஆ மூணு பேரும் எங்கே போகிறோம்? உங்களை தாட்டிடுமே இந்த தண்ணி. ஸ்கூல் இல்லை தானே, ஃபன் பண்ணி குழாத்துறாங்க.
ஏழை எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ நீங்கள் கவனம், நீங்கள் இங்கே என்ன கொண்டு உளுத்தாட்டிடுவாங்க பைக்கில் கொண்டு. இல்லை மெயின் ரோடு வரங்கால தண்ணியான நிற்குது.
இல்லை தண்ணி.
ஆ
ஓ இந்த ரோட்டை இப்படி தாண்டிக்கணும், நம்ம ஏரியா இப்படி தாண்டிடு.
உங்களோட ஏரியாக்குள்ளே நீங்கள் போகணுமென்ற அந்த ஆசையை என்ன செய்யுங்கோ விடுங்கோ, இல்லாட்டி நான் வளைச்சி தான் போகணும்.
ஆ
சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினுக்கு வந்திருக்கிறோம். மெயின்லேயும் வந்துட்டு தண்ணி வார அமைப்பில் இங்கே பாருங்க மச்சான், இந்த ரோடை பாருங்கள்.
ஃபுல்லாக ரோட்டில் தாண்டி.
இந்த ரோடு வந்துட்டு ஃபுல்லாக தாண்டு போய் கிடக்குது. இன்னும் இந்த மழை வந்துட்டு தொடர்ச்சியாக வந்துட்டு பேஞ்சிட்டு இருக்குமான்னு சொன்னால் இந்த மெயினில் இருக்கிற கடைகளுக்குள்ளே தண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு.
ஓ
ஆனால் நேற்று நைட்டு இதை விட தண்ணி நின்றா போல எனக்கு ஒரு ஞாபகம். இந்த ரோடெல்லாம் வந்துட்டு இந்த ஜீனியஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய ரோட் போக இயலாத நிலைமைப்பாடில் வந்துருக்குது.
இதெல்லாம் போகல எப்படி?
எனக்கு நேற்றைய விட இன்று தண்ணி கொஞ்சம் குறைஞ்சாப்புல ஒரு ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. என்ன மச்சான்?
இது மோத்துவரத்தை வெட்டு விட்டிக்கலாம். சில நேரம் மோத்துவரத்தை வெட்டு விட்டிக்கலாம்.
அப்படி மிதிக்கலாம்.
ஓ
மோத்துவாரத்தை எடுத்து எடுங்க பாப்பேன், அவடத்தை வெட்டித்தான் விட்டுருப்பாங்க. மழை பெய்யுதானே மச்சான் சக்கி, கொஞ்சம் சத்தமாக கதைங்க, மக்களுக்கு என்ன செய்யாமல் இருக்கும், அது விளங்காமல் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஓ
அந்த மழை சத்தத்துக்கு
காது வளைச்சு அடைச்சிக்கிறதால நான் கதைக்கிறது என்ன பெருசாக கேட்குது. இது ஹெல்மெட் போட்டு ஜேக்கெட் எல்லாம் போட்டு அடைச்சிக்கிறதால
பெருசாக கேட்குது. ஸோ நான் இப்போ எங்களோட ஊர் ரவுண்டு போர்டால் போயிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த இடத்துல பாருங்கள், மழை காலம் என்று சொன்னாலே எஸ்பெஷலி தான் இந்த மரவள்ளி கிழங்கு, சோளகன் இதெல்லாத்தையும் போட்டு விற்றுட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு எங்களை உத்து உத்து பார்க்குறாங்க. என்னென்னா ரெண்டு பேர் ஆட்கள் வந்துட்டு சட்டப்பாடி ஜேக்கெட் போட்டுட்டோம், அதாவது அறவே நனையாத ஜேக்கெட் ஒன்று தான் இது, மலைக்குள்ளே ஜேக்கெட் போட்டுட்டோம் கொடை வேற பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஃபுல் கவரி போகிறாங்க.
என்னது கண்டு தெரியாதுன்னு சொல்லி யோசிக்காங்க.
சரியா ரோஜ்
கொடை நாங்கள் பிடிக்கிறோம், உங்களுக்கு தான் தெரியும் கொடை வந்துட்டு பிடிக்கிறதுக்கான ரீசன் கேமரா வந்துட்டு என்ன செய்யாமல் அந்த லென்ஸில் தண்ணி படாமல் இருக்கிறது. அந்த லென்ஸில் வந்து தண்ணி பட்டுச்சாமன்னு சொன்னால் எங்களுக்கு சம்டைம் எடுக்கிற வீடியோ கிளியர் இல்லாமல் இருக்குமே. என்ன
ஓ
எப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம்டா மக்கள், இடைக்கடை நின்று அந்த லென்ஸை தொடச்சி தொடச்சி தானே என்ன செய்கிறோம் எடுத்துகிட்டு இருக்க. மழை பேஞ்சிட்டு இருக்கக்குள்ள வீடியோ எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம்தான்.
இதில் நல்ல கட்டத்தில் தண்ணி பட்டுச்சுன்னு சொன்னா துறைக்காம போகிறோம். என்ன
ஓ இங்கே ரெண்டு பேர் பைக் வந்துட்டு லக்கில் இதாகிட்டாக்கும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ எவிடத்தை போயிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் முகத்துவாரத்துக்கு போவோம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கிறோம். ஆனால் முகத்துவாரத்துக்கு போகிற வழியில் இந்த இடத்துல வந்துட்டு மேய்ச்சல் நிலங்கள் இருக்குது. அந்த மேய்ச்சல் நிலங்களில் வரங்காட்டிலும் அதிக அளவான தண்ணி வந்துட்டு வந்திருக்குது. உள்ள கேட்டுங்க, மீது வேற கேட்டுங்க. ஒரு பார்த்தா விளங்கும் எவ்வளோ வரங்கான தண்ணி வந்திருக்குன்னு சொல்லி கிட்ட போய் காட்டுறேன்னு பாருங்க. இப்போ தொங்கல் வரங்கால போங்க. இது வந்துட்டு போகிற வழி தான் இது. இது எவ்வளோ வரங்கால போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அங்கே வந்துட்டு ஒரு வாடி இருக்குது பாருங்க.
சோளம் அங்கே அந்த வாடி வர போய் நிற்கிறேன். ஓ
இந்த வாடி வரங்காட்டிலும் போய் நிற்கிறது தான் அது.
டேய்
இல்லைங்க, ஹெல்மெட்டை கலட்டுவோம். எங்கேயோ ஒரு இதுக்குள்ளே எங்கேயோ இருந்து வாரா அப்படி இருக்குது என்ன. ரைட். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பைக் போகிறது தான். இதால் அப்படியே இந்த பைக் போய் அந்த
எப்படி ஓடுது தண்ணி? கடும் தண்ணி ஓடுது, கடும் தண்ணி ஓடுது.
அந்த வாடி அங்கே இருக்க ஒரு வாடி, அந்த வாடி வரங்காட்டிலும் நாங்கள் வந்துட்டு போகலாம். பட் இன்றைக்கு வந்துட்டு இந்த தண்ணியில் இந்த ஆற்று வாழதெல்லாம் வந்திருக்குது. அப்போ இன்னரிக்கிற அமைப்பு பார்த்தா நல்ல ஒரு வெள்ளம் மோத்துவாரத்தில் போகும் போல இருக்குது.
குளம் நல்லா ஓடுது, பார்த்தா வழங்குது.
என்ன
ஓ மோத்தரத்துக்கு போன ஆக்கள் மீன் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது. இந்த போகிற வெள்ளத்துக்கு மீனெல்லாம் பிடிச்சா சந்தோஷமாக தானே இருக்கும் பார்க்குறதுக்கு.
சட்டப்பட்ட நல்ல ஏறு கழுத்து ஏறும்.
இதில் ஏறு கழுத்து ஏறுமா?
அது வெறும் ஒரு சாதியை வாங்கலாம், போய் பார்ப்போம்.
என்ன ஆச்சு கொண்டு வரட்டு போய் பார்ப்போம்ல
நல்ல மீன் அங்கேருந்து ஊர்பட்ட மீன், ஊர்பட்ட குளத்துல இருக்கிற மீன் அவ்வளோ வரும் மிஞ்சு.
இங்கே. ஆனால்
இதான அந்த கடலோட சேர அந்த லகன்னு சொல்ல லகூன் லகூன்ன்ற
லகூன் லகூன். சரி வாங்க போ அந்த இடத்துக்கு. இன்றைக்கு எப்படியோ பைக்கை கழுகணும் கழுகணும்னு நினச்சிட்டு இருந்தோம்.
வெள்ளத்துலேயும் மலையிலையும் கழுவிட்டு போகிறேன்.
மழையிலையும் கழுவு பண்ணிட்டு இருக்குது. என்ன திரும்பி சர்வீஸ் ஒன்று பண்ண வேண்டி வரும். ஏன்டா உள்ளுக்கு இருக்கிற கிரீஸு அது இது எல்லாத்தையும்
எண்டையிலே கடல் தண்ணி ஒழுகுற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று ஆயிடுச்சு. அது என்ன தண்ணி அதில் பார்க்கணும், அதை
பார்க்கணும். சரி வாங்க, அப்படியே நாங்கள் வந்துட்டு முகத்துவாரத்தடியை போவோம்.
போய் பார்ப்போம்.
முகத்துவாரத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. முகத்துவாரம் ஓடிட்டு தான் இருக்கும் மச்சான். முகத்துவாரம் நிறைய பேராக்கள் நின்று மேலுக்கு நின்று பார்த்துட்டு நிற்கிறாங்க. நாங்கள் வந்துட்டு கீழே இறங்கி போவோம்.
கடலுக்குள்ள ரெண்டு ஆக்கள் மீன் வீசுறாங்க. கடலுக்குள்ள ரெண்டு ஆக்கள் மீன் வீசுறாங்க.
கடலுக்குள்ளெல்லாம் நின்று ஆக்கள் வீசிட்டு இருக்கிறாங்க. நீ அதை பார்க்கக்குள்ளனா கொஞ்சம் பயம் மாறுதான், என்ன போகிற தண்ணீர் வேகத்துக்கு எப்படி தான் நின்று செய்கிறாங்களோ அப்படின்ட்டு. இந்த சுதரம் பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. வீசுகிறாங்க வீசுகிறாங்க. நல்லா மீன் படுதா இல்லையான்னு தெரியாது. சொல்லுங்க போலாம் மச்சான், அங்கே பாரு மச்சான், நடுக்கடலுக்கெல்லாம் போய் நின்று மீன் வீசிட்டு இருக்கிறாங்க. அதில் ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு நீச்சல் தெரிஞ்சிருக்கும், அதனால வீசிட்டு இருக்கிறாங்க.
அது பேஸ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. அது பேஸ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு.
எப்படிங்க பேசணும்டா?
ஓ கால் கால்
ஆனால் இதில் மீன் வந்துட்டு அந்த அளவுக்கு படுமா? ஏண்டா என்ன அமைப்பில் தான் இந்த மீன்கள் கிடைக்குமென்று தெரியாது. குளத்து மீன் படுமா இல்லை ஆற்று மீன் படுமா ஒன்றும் தெரியாது. என்ன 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 ஒரு மணல மீன் ஒன்று பட்டீங்க. இங்கே பாருங்க, இங்கே என்ன பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. குளத்து மீன் தான் படுகுது. நல்ல மீன் ஒன்று பட்டிருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். அப்போ இப்படியான மீன்கள் தான் என்ன பட்டுட்டு இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு இருக்கின்ற ரெண்டு ரெண்டு ஒவ்வொரு மீன் கிடைக்குமா மட்டும்தான் சந்தோஷம்தான். ஒரு இடத்த வந்துட்டு மீனவர்களும் வந்து மீன் பிடிப்பாங்க. அதே மாதிரி அந்த இது தான் இந்த முகத்துவாரம் போகிறதால அதை ஃபன் பண்ணுற ஆட்களும் வந்துட்டு சும்மா வலை எறிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்படி ரெண்டு விதமான மக்களும் வந்துட்டு இடத்துல செஞ்சுட்டு இருப்பாங்க.
பெரும்பாலான வந்துட்டு ஃபன் பண்ணது தான் தெரியாங்க.
அப்போ எங்களை மாதிரி சும்மா ஃபன்னாக வந்து வலை ஒன்று எடுத்துகிட்டு வந்து இப்படி சும்மா முசுப்பாச்சி எறிஞ்சு எறிஞ்சு இருப்பாங்க, ஏதாவது மீன் மாட்டுதான்னு சொல்லி. ஏன்னா எங்களை இதுக்குள்ளே இருந்தானே மீன் தண்ணி வந்துட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் அந்த தண்ணி வாரத்தால் அங்கே இருந்து அந்த குளத்து மீன்கள் வந்துட்டு கடலுக்குள்ளே போகிற ஒரு தருணம். ஸோ அதை போகிறத வந்துட்டு எறிஞ்சு பிடிக்கிறதானது இனி சந்தர்ப்பம் கிடைக்கக்கிட்டவா மீன் படும். இனி அங்கே அந்த கடலுக்குள்ளே நிற்கிறாக்கல்ல நிலைமை பாடம் என்னண்டா, அங்கே இங்கேருந்து போகிற அந்த குளத்து மீன்களை சாப்பிட்றதுக்கு வந்துட்டு கடல் மீன்கள் வரும் அந்த ஏரியாவுக்கு. ஸோ அவங்கள பிடிக்கிற பிளான் தான் கடலுக்குள்ளே நின்று எறிகிறாக்கல்ல பிளான். ஒரு பேரும் செல்வன் மீன் பட்டிருக்குது.
ஒரு பாட்டுக்கு என்ன ஒன்று ஐம்பதுதா?
ஒன்றும் படும் பட மாட்டா.
புஜிபதி வந்துருக்கீங்க.
இது முசிபாதிக்கு வந்து பிடிக்கிறது தாண்டி.
சாதாரண என்ன தொழில் செய்யற நீங்க?
மேசன்
மேசன் வேலை செய்யற. மழை பெஞ்சிட்டு மேசன் தொழில் இல்லை.
இந்த எல்லாரும் முசிபாத்தியார் இன்றைய நாள் என்ன அங்கே அங்கே பாரு.
வந்துருக்கேன் கறிப்பாட்டுக்கு
ஸோ ஃபுல் ஃபன்னான நாள். எல்லாரும் எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்திருக்கிறையோ வந்திருக்குது.
பொழுதோடு
பொழுதொண்டு போகும் என்ன இன்றைய, அதாவது உண்மையாக இன்றைக்கு நமக்கு வேலை இல்லை. இந்த மழை பெஞ்சு எங்கே போகிற வேலை இல்லை.
மச்சான் முதல்ல கடிச்சிட்டு போட நீக்காது முசிப்பாத்திட்டை
எல்லா நாளும் வேலை, இன்றைய நாள் மட்டும்தானே சந்தோஷமான நாள் என்ன. இன்றைய நாள் தான். அதாவது எங்களுக்கு எப்போ ஆம்பளைகளுக்கு எப்போ லீவு கிடைக்குது அன்றைக்கு தான் சந்தோஷம் சந்தோஷம். பாருங்க, வலை ஒன்று எரிஞ்சு பார்த்தாரு மச்சான். மடல் என்னடா பவுண்ட வலையை நீ எரியன்னு போட்டு கொடுத்துட்டாரு. மச்சான் என்ன வேலை செய்யுது? விவசாயம். இன்றைக்கு நாங்கள் மீனவன்ல, எல்லாரும் மீனவன். நாங்களும் இன்றைக்கு வந்துட்டு மீனவர்கள் தான்.
மீனோட ஒரு வலையை எரிஞ்சு வாங்கணும்.
இன்றைக்கு ஒரு வலையை வாங்கி நானும் எரிய தான் போகிறேன். நான் இங்கே வந்துட்டு நான் ஏறு கழுத்தி ஒரு ஏறு கழுத்தி என்ன இருக்கிறது. எங்களை வந்துட்டு ஒரு பனையார். என்ன மாமா கிடைச்சிச்சா மீன் உங்களுக்கோ?
படும் போல
ஆ படுமா?
என்னதான் வந்து
வந்தா வந்து
வந்து
படுதா இன்றைக்கு? முசுபாத்திக்கு வந்து வீசிக்கு இருக்கு.
அது விக்கலாம்.
அங்கெல்லாம் வீசுறாங்களே, அவியலுக்கு படுகுது. அங்கெல்லாம் நிற்கிறாங்களுக்கு
என்ன கடலுக்கு இறங்கி தான் வீசணும். கடலுக்கு இறங்கினா மீன் நம்மளுக்கு கட்டான் உயிர் போகும்.
கட்டா உயிரோ.
உயிர்
முசுபாத்திக்கு வீர வீச வர நமக்கு முசுபா கரையோட நின்றா சரி என்ன.
சரி.
ஓ
சாதாரண என்ன தொழில் செய்யற நீங்க?
நம்மளும் சொல்லி பேசாது
விவசாயம்.
விவசாயம்.
மழை பெய்யுது இன்னைக்கு வயலுக்கு போகல.
வயலுக்கு போகல. அப்போ இங்கே மீன் பிடிப்போம் கொண்டு வந்தா
ஆ இது இது அதை விட பயங்கரமாக இருக்கு விவசாயத்தை விடு.
கரை காத்தா இருக்கு.
ஆ ஆ அது சரி.
கடலோரம் இருக்கு. கடலோரம் இல்லாட்டி மீன் பாடும்.
மீன் பாடும் என்ன? ஆஹா ஆ
ஒரு பாடு பட்டுச்சு அஞ்சாறு மணல் அதில் மூணு அமர்ந்துச்சு மதெல்லாம் மீன்
மதெல்லாம் பெய்து. ஆனால் அவட தானே நம்மட அங்கே மோத்துவாரம் இருக்குது தானே, அவட இருந்து பிடிக்காங்க. அவியல கொஞ்சம் நல்லா பட்டிருக்கு.
வாயில
ஓ அந்த வாயில நின்று பிடிக்கிறாங்களுக்கு.
இடத்த முடிய கூட பிடிக்க ஆக்கல. அங்கே போய் நிற்கிறேன். இந்த படாமுடையும் அங்கே போயிட்டாங்க.
ஆஹா அப்போ நீங்கள் அவடத்தை போகலாம் தானே.
இல்லை இல்லை அது போகல நம்மளுக்கு. அது ஓட்டம் தேறிடுறாங்க, அது கஷ்டம்.
ஆ நமக்கு அந்த முசிபாதி வாக்கையில.
உயிருக்கு வந்துட்டு இது இல்லை, உயிரில் விளையாட இல்ல.
உயிர் தேவை. உயிரில் விளையாட
இதில் ஆடையாது என்ன நாங்களும் விவசாயி தான். இன்றைக்கு முஜிபாஜா பாம்பன் வந்து எங்கட கையில் வலை இல்லை, இல்லாட்டி நாங்களும் உங்களோட நின்று கரிஞ்சுக்கிரிப்போம்.
கொஞ்சம் உயிரை மாற்றி ஒன்று ஹெல்மெட் பிடிச்சி வாரா.
இல்லை இல்லை, இது இவிய வந்துட்டு மீனவர்கள் இவியலுக்கு வந்துட்டு இந்த அமைப்பெல்லாம் தெரியுமென்னு நினைக்கிறேன்.
இதுல லைஃப்ல வேடதான்.
அதனால இவியலுக்கு தெரியும். இப்போ அதனால பிரச்சனை இல்லை இவங்களுக்கு. என்ன இருக்குது ஒரு பாறை, அதை பார்க்கலாம் மச்சான். என்னென்ன பட்டிருக்கு உங்களுக்கு?
இந்த பாரக்குடி
என்ன இருக்குது? ஒரு பாறை குட்டியும் செல்வன் ஒன்று பட்டிருக்குது.
எனக்கு ஒரு அழகான செல்வன் உண்டு. அழகான செல்வன்.
அவங்க டிவியில வர்றவங்க தானே, நல்லா பாருங்க, கொஞ்சம் பாருங்க.
ஸோ இவங்கடைய பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன, இப்போ இந்த அந்த கடலுக்குள்ளே எறிஞ்சிட்டு வராக்களுக்கு இப்படி தான் செல்வனும் கிடைக்குது, கடல் மீனும் கிடைக்கும், இந்த மீனும் கிடைக்கும்.
மச்சான், நீங்க ஃபுல்லா மீன் வியாபாரம் தானே இல்ல வேற தொழில் செய்யறா? மீன் தொழில் தானே. அப்ப இவங்கள்ட்ட வந்தாலே இவங்கள்ட்ட மீன் வாங்கலாம். மீன் விற்கிற மீன் இருக்குது நம்மள்ட்ட.
இல்லை என்னண்டா அவங்க அந்த கடலுக்குள்ளே போய் வரக்குள்ளே விளங்கிட்டு அவிய அதில் தேர்ச்சி பெற்ற ஆக்கள் என்று சொல்லி அதைத்தான் அவிய அதில் தேர்ச்சி பெற்ற ஆக்கள். நார்மலான ஆக்கள் வந்துட்டுனா இப்படி தான் கரையில் நின்றுட்டு எங்களை மாதிரி ஆக்கள் கரையில் நின்று தான் எரியணும். என்ன அவங்க வந்துட்டு கொஞ்சம் இதில் தேர்ச்சி பெற்ற ஆக்கள் அப்படின்றதால அங்கே தாங்க.
இந்த மீன் எவ்வளவு எவ்வளவு வரும்? சாதாரண நீங்க கொடுக்குறேன்டா. ஹலோ, 800 ரூபானே.
800 ரூபாய்க்கு.
ஓ
பாறைக்குட்டி கிடக்கு. இந்த பாறைக்குட்டி தான் கறிக்கு நல்ல டேஸ்டா இருக்கு.
பாறை கிடக்கு, இதுக்குள்ள பாறை தான் கூட கிடக்கு.
ஓ, நான் துடிக்குது பாருங்களேன். துடிக்க துடிக்க கடல் மீன் எடுக்கலாம் மட்டும்.
என்ன இருக்குது? ஓ சரி, பாறை தான் கூட கிடக்கு.
ஆமா, வந்துக்கிறீங்க. எப்படி துடிக்குது?
ஸோ 800 ரூபா சுட சுட வாங்கி போய் துடிக்க துடிக்க வாங்கி போய் சுட சுட ஆக்கி சாப்பிட்றேன்.
சுட சுடல துடிக்க துடிக்க
என்ன பாலானம் காய்ச்சி ஒரு பானோட சாப்பிட்டா சரி. என்ன மச்சான் நான் கேஸ் அடுப்போட எடுத்துக்கு வரையா ஆக்கி சாப்பிடுவோமா? பானையும் வாங்கி வரையா?
எல்லாம் ஒரு
எல்லாம் ஒரு ஃபன் தான். என்ன
5:30 சுபோவுக்கு வந்து வீசி வானத்தால அதிகாலை 5:30க்கு வந்துக்காங்க.
இது மீனில் வந்துட்டு பிடிச்சி வித்துட்டீங்களா? ஒரு எத்தனை 5000 வித்துட்டீங்களா? அப்போ ஃபன்னோட காசும் முளைச்சிட்டு
நம்ம காலத்தால வந்து 5000 உழைச்சிட்டாங்க.
பிரச்சனை இல்லையா அவங்களுக்கு வந்துட்டு? இப்போ எல்லா நாளும் இல்லையா?
ஆனா எல்லா நாளையும் இல்லையா அது?
இன்றைக்கு தானே அந்த அந்த நாள் அது.
எல்லா நாளையும் இல்லை. அந்த டைம் வரக்குள்ள தான் உழைக்கலாம். அது
இல்லை ஒவ்வொரு ஆக்களுக்கும் வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் கிடையாது.
மச்சானுக்கு சரியா நடுக்குது. என்ன சொல்லு மனுஷனா மனுஷன் ஆம்ச பார்த்தா அவருக்கே நடுக்குது.
நடுக்காம இருக்குமா?
மத்தியான தொழில் வந்துட்டு இதானா? இல்லை மத்தியானம் என்ன செய்யுது?
என்ன தொழில் போற?
பண்ணுக்கு வந்து
மண்ணுக்கு போறேன். அதான் பார்த்தேன் ஆம்சங்க பார்த்தேல
மண்ணுக்கு இல்லை, சும்மா பண்ணுக்கு வந்து
ஃபன்னுக்கா
மண்ணுக்கு வந்து. இல்ல இல்ல, சாதாரண என்ன தொழில் செய்யற நீங்க?
மீன்பிடி தான்.
மீன்பிடிதான்.
இப்போ வந்து அவர் வந்து ஒரு
கொங்கிரீட் போச்சு மேசமார்.
கொங்குரீட்டா ரைட்டு.
அப்ப அவையில கட்ஸ் இருக்கு. ஒரு கட்ஸ் எடுங்க மச்சான், எடுங்க மச்சான் கட்ஸ்.
அதுதான் சொல்கிறேன் அவியல்.
நீங்க நடிக்கிட்டு
நான்
அவருக்கு சிக்ஸ் இருக்கு அவருக்கு.
சிக்ஸ் பேக் இருக்கேன்னு.
சிக்ஸ் அது சரி.
இல்லை இல்லை, அது வந்துட்டு அந்த அந்த ஹார்டான வேலைகள் செய்யக்குள்ள சும்மா.
கொங்கிரீட் கொட்டுறதெல்லாம் வந்துக்கிட்டு டைமுக்குள்ள அள்ளி கொட்டணும்.
இன்றைக்கு வேலை இருக்குது. நாங்களே ஒரு டீம் தான். இந்த இன்றைக்கு மழை பெய்யற
இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கும் வேலைக்கு போனால் நாங்கள் எப்போ ஃபன் பண்ணுறோம்?
மழை பெய்யறதால
ஃபன் பண்றது இந்த மழையோட இன்றைக்கு எங்களுக்கு லீவு.
அதானே. இப்போ நாங்களும் அப்படி தான் மெதுவாக வேலைக்கு கட் பண்ணி தான் வந்துருக்கோம், கட் அடிச்சுக்கு தான் வந்துருக்கோம். எங்களுக்கு வெதர் கண்டிஷன் கடும் போல் சூறாவளி வருதாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் அப்படி தான்
அவர் தான் பஸ் எங்களுக்கு.
ஒளிச்சிட்டு வந்து
ஒளிஞ்சி வந்திருக்கிறோம்.
பொஸ் உங்களுக்கு இல்லையா ஆளதானே அவர் தான் பொஸ்ஸே
அவர் தான் பஸ்ஸே ஃபன் பண்ணிக்கிறீங்க கூட. அப்போ பிரச்சனை இல்லை, சட்டப்படி.
அவர் இந்த வேலை செய்யற டீம் தான். அண்ணா வரார், அண்ணா இருக்கார்.
அடே செட்டே வந்திருக்கிறாங்க.
அப்ப இது செட்டே வந்துருக்கீங்க இடத்துல.
Right
வாங்கடா
right right right.
ஓட முடிஞ்சா போனா
இவர் கன நேரமாக நின்றார் நண்பர்.
இல்ல அவர் அப்படிதான்
நல்ல மீனோட வாராள
ஆனால் அவர் நல்ல மீனோட வாரார்.
இல்ல இல்ல அவர் மீனை பார்த்து வருது அவரு.
முயற்சி அடையார், இயற்சி அடையார்.
அவர் எக்ஸ்பீரியன்ஸ் சரியா டைம் பார்த்து தெரிஞ்சிருக்கு எத்தனை மீன் பாட்டிக்கிறாங்க ஒத்த வீச்சுல.
அவர் மீனை பார்த்து
நீங்கள் எல்லாரும் நண்பர்கள் என்ன? எல்லாரும் நண்பர்கள் அப்படின்றதால ஃபன்னாகவும் இருக்கும் இந்த இடத்துல.
எல்லாரும் மச்சான் மச்சான்
எங்களுக்கு ரெண்டு மூணு கூட்டாளி மாதிரி இருக்கானுங்களே, பாருங்களா வீடியோ பாருங்களா எப்படி வந்து ஃபன் பண்ணுறாங்கன்ட்டு. நீங்கள் எல்லாரும் நீங்கள் என்னன்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் வேலை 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 உலாத்தி திரும்ப நீங்கள் பாருங்க, ஃபன்னுன்றது இதான்.
வீடியோவை பார்த்து கொமாண்ட் பண்றாங்களே. இல்ல இந்த கூட்டாளி இல்ல வேலைன்னு சொன்னாலும் நம்மளோட வீடியோ பார்த்து லைக் பண்ண கூட டைம் இல்லை எங்களுக்கு.
அதுவும் இல்லாமல் இடைக்கிட அப்படி வந்து ஃபன் பண்ணணுமே அப்பா. ஏன்னா இல்லாட்டி அப்படியே வாழ்க்கை என்ன செஞ்சிடும், அப்படியே காலங்கள் போயிடும்.
இந்த இந்த முசுப்பத்தி எல்லாம் பார்த்து போட்டு விளையாட
உழைக்கலாம், இந்த நினைவுகள் வராது. இப்படியே கழிச்சிக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தை இன்னொரு 5000 ரூபா உழைச்சா 10,000 ரூபா. என்ன அந்த 10,000 ரூபாயோட வீட்டை போங்க. சரி, நாங்களும் போய் வரோம் நண்பர்களே, போய் வரோம்.
இருங்க வாரம்
சந்தோஷம், சந்திப்போம். ஆ
போற
ஆ அப்படியே ஃபன் தான் இன்னைக்கு.
பன்னெண்டைக்கு
ஓகே நண்பர்களே, எங்களோட சைடில் வந்துட்டு இப்போ கொஞ்சம் மழை குறைஞ்சிட்டு, ஸோ முகத்துவாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் எங்களோட
காத்தும் குறையுது, இந்த மீன் படுற வீதமும் கூடுது,
மீன் படுற வீதமும் கூட்டிகிட்டு இருக்குது. எங்களோட ஊருக்குள்ளே இருக்கிற தண்ணி எல்லாம் வந்துட்டு கடற்கரை அந்த முகத்துவாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி போயிட்டு இருக்குது. இப்போ கூடிய சீக்கிரம் இந்த வெள்ளம் வந்துட்டு மழை நின்றுட்டா மட்டும்தான் வெள்ளங்கள் அப்படியே ஓடிடும்னு நினைக்கிறோம்.
ஓடிடும்.
ஸோ அப்படியே இந்த நண்பர்களோட நிறைய நேரம் பேசிட்டு இருந்தோம். அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம். அவிய விட தொட்டு போக மாட்டாங்க, நாம போவோம்.
அப்படியே போக மாட்டாங்க, நாங்கள் போவோம். சரி, அப்படியே போவோம். அவங்க கடும் சீரியஸாக வேலை செஞ்சுட்டு நாங்கள் போய் வரோம். நாங்கள் வந்துட்டு யூடியூப் சேனல் எங்களோட Lanka boys அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்க, எல்லாரும் வருவோம். சரி, போய் வாரோம் நாங்கள். சரி, அவங்க வந்துட்டு சீரியஸாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாங்களும் அப்படியே இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ற முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமாக அமைஞ்சிருந்த கட்டாயம்
சுவாரஸ்யமா இருக்கும் இல்லை, சுவாரஸ்யமான வீடியோ தானே இது.
வீடியோ தானே இது. நேரடியாக பார்க்குறது கடும் சுவாரஸ்யமாக இருக்குது.
சுவாரஸ்யமா இருக்கு.
வீடியோ எப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி தெரியாது. வீடியோ
காத்து ஃபுல்லாடி இது கொடையை பிடிக்கல ஆடுது.
பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கலாம்.
Okay, bye.